ஏரியாவெல்லாம் சுத்தம் பண்ண முடியாது, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ என அராஜகமாக பேசிய கவுன்சிலர் குடும்பம். கோவையில் பரபரப்பு.
ஆமா ஆமா ஆமா.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
Kovai மாவட்டம் mettupalayam நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி மூணாவது வார்டு பகுதியான ரயில்வே காலனி பகுதியைச் சேர்ந்தவர் கௌதம். பட்டதாரியான இவர் அந்த பகுதியில் குடும்பத்துடன் வாழ்ந்து வரக்கூடிய நிலையில் ரயில்வே காலனி பகுதியில் கடந்த சில மாதங்களாக சரிவர தூய்மை பணிகள் மேற்கொள்ளாமலும் கழிவுநீர் ஓடைகள் தூர்வாராமலும் இருந்து வந்தது. இதனால் அந்த பகுதியில் குப்பைகள் தேங்கியும் கழிவு நீரால் துர்நாற்றம் வீசுவதாக கௌதம் புகார் தெரிவித்து அது குறித்து நகராட்சி நிர்வாகத்திடமும் முறையிட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த நகராட்சி இருபத்தி மூணாவது வார்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர் கவிதா மற்றும் அவரது கணவர் புருஷோத்தமன் ஆகிய இருவரும் ரயில்வே காலனியில் வசிக்கக்கூடிய கௌதம் வீட்டுக்கு சென்று அவரை அவதூறாக பேசினர். இதனால் கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் பெரிதாகி திடீரென புருஷோத்தமன் கௌதமை தாக்கினார். இதில் கௌதமுக்கு கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது சிகிச்சைக்காக kovai அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து கௌதம் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த நிலையில் அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த சம்பவம் நடைபெற்ற போது கவுன்சிலரின் கணவர் புருஷோத்தமன் கௌதமை தாக்கும் வீடியோ தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நேரம் சொல்லிட்டு அதைத்தானே நான் மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டு இருக்கேன், முடியாது புடுங்குன்னு.
முடியாதுடா, போடா. முடியாது, போடா.
ஏரியாவை கிளீனா வச்சுக்க முடியலன்னா
முடியாதுடா, முடியாது.
முடியாதுடா, முடியாதுடா.
ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க.
நீ யாரா புளுத்தி சொல்றது?
பையன் சொல்றதுக்கு என்ன சார்?
நீ யாரா புளுத்தி சொல்றது?
அவங்கள சொல்றது, ஏய், ஓட்டு போட்டு
உங்களாலதான் கிளீனா
நீ யாரா புளுத்தி?
அவங்கள சொல்றது
நீ யாரா சொல்றது? போடா.
வார்டு வார்டை உங்களால கவனிச்சுக்க முடியல.
முடியாதுடா,
டேய், உனக்கு நேரம் போயிரு.
முடியலன்னா கிளம்பிருங்க.
ரிசைன் பண்ண முடியாது.
போடா, முடியாதுடா,
டேய் நீ வார்டை கிளீனா வச்சுக்க
நீ புடுங்கு,
முடியாதுடா.
முடியல.
நீ புடுங்குற போ.
சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
நீ போடா, நீ போய் பாத்துக்கடா.
அப்புறம் எதுக்கு வந்து இங்க கத்திட்டு இருக்கீங்க?
ஏய், என் வார்டுக்குள்ள நான் வந்து கத்துவேன், நீ
நீ என்ன குதிக்க வந்து பேசுற?
உங்க உங்க வார்டுன்னு சொல்றதுக்கு முதல்ல இதெல்லாம் கிளீனா
யாருடா? பண்ண
அதை நீ சொல்ல வேண்டாம்.
வைங்க.
முடியாது, நீ புடுங்கு.
நீ போ, கொடுக்கு.
உன்னால முடிஞ்ச நீ கிளியர் பண்ணு. நீ அவ்வளவு பெரிய அக்கறை என்ன வந்தானே பண்ணு.
சரி நான் பண்ணிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
அவனை கை கை
பண்ற.
அ- அப்புறம் எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்கீங்க?
ஏய், ஏன் பண்ண நான் கத்துவேன்.
டேய்.
நீ என்ன இருக்கிற? நீ ஏன் முன்னாடி வந்து நிக்கிற? அப்புறம் எதுக்கு உங்க அம்மா அவ ஏ சேர்ற
வீட்டு முன்னாடி வந்து கத்திட்டு இருந்தா அப்புறம் வந்து நின்னா
நீ யாரா அவ வந்து கேக்குறீங்க?
என்னையே அவங்களே என்ன திட்டுற?
யாரு
நீ யாரா அவ வந்து கேட்டுற?
அவங்களே திட்டிட்டு இருக்க?
யாரு?
யார் திட்டுற? நீ யாரு கேக்குறீங்க?
நீ எதுக்கு ஓட்டு போட்டீங்க?
நீ யார்? நீ ஓட்டு போட்டியா?
ஆமா ஆமா ஆமா.
ஓட்டு போட்டியா?
யார் போட்ட?
வணக்கம், என் பேர் கௌதம். இந்த மாதிரி நாங்கள் mettupalayam வார்டு இருபத்தி மூணில் இருக்கேன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.